பழனியிலே இருக்கும் கந்த பழம், பழனியிலே இருக்கும் கந்த பழம்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம் உன் பார்வையிலே கொள்ளும் அன்பு பழம்.
உனக்காக மனக்கோயில் கொஞ்சமில்லை என்று உறவாடும் அன்பு கோர் எல்லை இல்லை.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலி.
பத்து குத்துலையோ பச்சை குறி கேட்கலையோ குறி.
யாரு வா?
ஆ சாமியா, நான் மலைக்கொத்தி சாமி.
யாரு நீ? சரி, என்ன பண்ணுவ?
சாமியா, நான் நல்லா பச்சை குத்து சாமி.
என்ன பச்சை வச்சுங்கிற?
பாம்பு பச்சை, தேளு பச்சை, பூரா பச்சை, நேரிப்பா சாமி.
ஏம்மா, எங்க நடுப்பையன் ஒருத்தங்கிறான், அவனுக்கு பச்சை குத்துறியாம்மா?
சாமி, ஆ சாமி, உன் முள்ளி கூப்பிடு சாமி.
பச்சை குத்துறியா? பையன் நடுப்பையா, நடுப்பையா, என்னடா பையா
நாங்க ஆயிரம் பேர் உக்கார வையா.
வரமுன்னு வந்துடுடா.
சாமி யார் சாமியா?
ஆறு சாமி ஓட சாமி.
நாட்டார் வீட்டு நடுப்பிய சாமி.
என்னடா
நானோடு நடுப்பி சொன்ன தெரியா பையா?
அட யாரா அவன்? அவன் குறை போய் சார போய் சாப்பிட்டா விட்றா.
சாமி சாமி, உன் புள்ளியா சாமி?
ஆமா ஆமா.
ரொம்ப நேரமா பாக்குற சாமி. வாயில கையை வச்சு சப்பரா சாமி இவன்.
கொரபண்ணே இதுல பாய்ச்சி வந்து பாய்ச்சி வந்து
அவன் பாலு
ஓஹோ.
என் பாலை கட் பண்ணி என் தம்பிக்கார முடியானாக்கா அப்ப எங்க அப்பா இவ்வளவு வேலைக்கார மாதிரி.
சாமி சாமி சாமி, பச்சை குத்து கூலி கொடுங்க சாமி. நான் மலைக்கொத்தி சாமி.
என்னடா பையா, என்னடா பையா?
என்ன பச்சை குத்துவலாம்.
ஆமா ஆமா, பாத்து கிடையாது.
நம்ம இது வரைக்கும் பார்த்து கிடையாது. இப்ப நம்ம டெஸ்டிங் பண்ணுவோம்.
என்னடா பையா பண்ணா?
டெஸ்டிங் பண்ணா தெரியா பையா?
சாரா
சாமி.
வரீங்க.
ஏன் சாமி?
நீ யாராவது குறி சொல்வா?
நான் பெரிய பெரிய ஆளு குத்திக்கிறேன் சாமி.
எப்படியா
சாமி, நான் அங்கே குத்தனம் கட்டுக்குங்கோ, இங்கே குத்தனம் கட்டுக்குங்கோ.
இங்கே குத்தனம் கேட்டுக்கோ, இங்கே குத்தனம் கேட்டுக்கோ.
நான் அங்கே குத்தனேன், நான் இங்கே குத்தனேன், நான் அங்கே குத்தனம் கட்டுக்குங்கோ, இங்கே குத்தனம் கட்டுக்குங்கோ. அந்த திருவண்ணாமலைக்கு அந்தாண்ட திரும்பி குத்தனம் கட்டுக்குங்கோ.
என்ன திருண்ணாமலை கிட்ட வந்துக்கிறா.
என்னடா பையா வந்துக்கிறா?
நல்லா காட்டுறா தேவையா பையா?
திருவண்ணாமலைக்கு அந்தாண்ட திரும்பி குத்தனம் கட்டுக்குங்கோ, அங்கே குத்தனம் கட்டுக்குங்கோ, இங்கே குத்தனம் கட்டுக்குங்கோ. சாமி சாமியா, அது மட்டும் இல்ல சாமி, இன்னும் பெரிய பெரிய ஆளு குத்துரு சாமி.
என்னடியா என்ன எப்படியா?
சாமி, அந்த நடிகை திலக சிவாஜிக்கு நான் தான்
என்ன நல்லா கேட்டியா?
என்னடா பையா?
இந்த நடிகை திலக சிவாஜிக்கு நான் தான் குத்தனம் கட்டுக்குங்கோ. புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பொருத்தமா குத்தனம் கட்டுக்குங்கோ.
புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு சொந்தமா குத்தனம் கேட்டுக்கோ. இங்கே
ஆமாமா.
சாமி சாமி, அது மட்டும் இல்ல சாமி, அந்த துப்பாக்கியத்துல சொல்றாங்க பாரு சாமி, அங்க குத்துடு சாமி.
என்னடியா? ஆமா நைனா நைனா, தொப்பையத்து சொல்றாங்களே, அவங்க ஊரு என்ன ஊரு?
என்னடா பையா? ஆமா, ராணுவம் ராணுவம்
என்னது? உன்னொரு வாட்டி சொல்லுடா.
ராணுவம்
நானும் அது நானும் கிடையாதுடா, நானும்.
சரிடா, நாணுவம்.
ம் ம்
சாமி, அந்த பட்டாளத்துல கருணாதொருக்கு நான் தான்
பட்டாளத்தில கருணதுரைக்கு நான் தான்
இந்த பட்டாளத்துல கருணாதொருக்கு நான் தான் இந்த பாபு ராசி மாஸ்டாருக்கு நான் தான் அங்கே இங்கே நான் அங்கே இங்கே.
நைனா, நம்ம குத்திட்டா?
என்னடா பையா, பச்சை மட்டும் தான் குத்திக்கணும்.
ம் பரவாயில்லை.
சரி போடா.
சாமி, பாம்பு பச்சை தேடு பச்சை புறா பச்சை லேடி பச்சை சாமி.
நானே பஸ் வச்சுக்கிறேன். ஐயா நைனா, யார் வச்சு வச்சுக்கானா?
என்னடா பையா? ஆமா ஆமா.
ஆமா, எனக்கு கூட்டலாம் கொஞ்சம் சேர்ந்து வரனாங்க.
ஆட யாருடா அவன்?
ஆ
அப்படியே கையில தேளு மாதிரி படமா வரைவாடா.
அறிவாளா?
ஆமாண்டா.
ஐ குத்திட்டு உட்காரு.
சாமி, ஐயா சாமி, ஐயா சாமி, பச்சை குத்துறா மழை போல வேணும் சாமி, மழை போல வேணும் சாமி.
ஆ ஐயா நான் பாலே ஆனா எங்கிட்ட கிடையாது.
உங்க அக்காவது இல்ல சாமி, அது இருந்தாதான் சாமி பச்சை குத்த முடியும்.
எங்க அக்காவுக்கு ஒரு தெத்தி உழைப்பாங்க. என்ன ஐயா அவனு கிடையாதா?
என்னடா பையா? கிடையாது.
படமா போ.
ஐயா சாமி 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 சாமி, என்கிட்ட கீது சாமி.
இருக்குது இருக்குதா?
ஆ சாமி, போலீஸ் சத்து கொடுங்க சாமி, மக்கா சாமி.
ஆஹா காய்ச்சரமா நைனா எங்க போய் மக்காரின்றாவோ?
என்னடா? ஆட யாருடா அவன்? உக்காருன்றாடா.
நீ வாரி அடியும் போல தேவையா முடியல. நிச்சயமா ராசுகோல் கருப்பண்ணா
என்னடா பையா
சாமி,
கரெக்டா கருப்பண்ணா.
சொல்றா.
ஆனா ஒண்ணு மணி கேளு, எனக்கு வந்து ஒல்லமா குட்டணும்.
ஏன் சாமி? ஆ சாமி, ஒல்லமா குத்தன்னு சொல்றான் சாமி.
என்னம்மா மொல்லமா குத்துனடாமா.
ஆனா ஒண்ணுடி போவே கூடாது,
நோக்கவே கூடாது,
எத்தங்கிட்டும் வரவே கூடாது.
ரத்தம் கித்தம் வரவே கூடாது.
என் பேச்ச புரிய மாட்டேனா?
ஆமாண்டா பையா.
நீ உக்கார தேட பையா.
ஆ சாமி, உன் புள்ள அப்படி மேல குந்திக்கிறா சாமி.
என்னம்மா? ஏன்டா
ஐயா ரெண்டு மணி அடிப்பாரு மாட்டேன்.
இடுப்பு வரலையாமா?
சாமி
டாடி ஐயோ ஐயோ, யாரோ சொல்ற ஐபி சொல்லுல அவன் சொல்ற பாட்டு.
குத்தன பையா. அது யாரா அவன்? பச்சை குத்துன கையா அப்படி போவாங்க.
சாமி, ஏ பாரு சாமி பாரு, ஏ பழைய குரத்தி அவேலு சாமி கேளு, ஏ பழைய குரத்தி, முருகனுக்கு வாழ்க்கப்பட்டவன் அழகு சக்களத்தி.
ஐயோ ஐயோ
சுமாரா.
ஐயா, ரத்த குபிக்கணும் தேவடா பையா.
ஆமா, இவன் பாடி கட்டி பயிலும்னா அப்படி ரத்தம் குமிழ் குமிழ் வருது. பச்சை மரத்தை பாரு, ரத்தம் வராது, ரத்தம் வராதுடா.
பச்சை மத்த பார்த்தாக்கா ம் அப்படின்னாடி
சாமி, ஏ பாரு சாமி பாரு, ஏ பழைய குரத்தி, பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த குரத்தி. அவேலு சாமி கேளு, ஏ பழைய குரத்தி, முருகனுக்கு வாழ்க்கப்பட்ட அழகு சக்களத்தி.
ஐயா
என்னடா பையா?
வேலனுக்கு ரெண்டு இவனுக்கு ஒரு ரெண்டு
நைனா, நாவே இல்லை.
என்னடா
ரெண்டு சாமி, கீழே ஒரு ரெண்டு. ஐயன் போட்ட கணக்கு ஆபத்தாக இருக்கு.
என்னடா போய் போய் ஒரு பரப்பண்ணு மேல வீர ஒரு நாட்டார் விட்டு போய் நாளை பின்ன வெளியே போனா நாளை பேர் என்ன காரியம் மாட்டாங்க. வாடா நீங்க நான் உனக்கு பெட்ரோல் கோத்துற வாடா வாடா வாடா.
உன்னை உள்ள தெரியாம உதைக்கிறேன் வாடா.
சாமியா, உன் புள்ளியா சாமி இவன் மூஞ்சிங்க நீ சாமி.
ஆமாம்மா
பூ
நான் என்ன காவடி வளர மாடா நானு? என்ன ஓட்டி அடங்கடி பண்றியா?
ஏ ஒரு ஆவேசம் ஓனடா என்னடா பையா.
ஏன்னா என்ன இருமா பிறந்தா நான் வார்த்தை கேட்பான்.
அதானே.
இது எடுத்து போய் எங்க அம்மா கொடுக்க போறேன் போ.
ஏ யாரா வாடா. உங்க அம்மா கிட்ட பீரோவில் எவ்வளவு அடுக்கடுக்கா வாங்கி வச்சுக்கிறேன், இது ஏன்டா?
எங்க அம்மா வீரால
பீரோவில் எவ்வளவு அடுக்கடுக்கா வாங்கி வச்சுக்கிறேன், இது ஏன்டா?
பாதி கூட எடுத்து போறேன். தேடா பையன் சொல்லிடா ஐயா, எங்க பையன் பொல்லாத லேவடி.
எது சரா. ஏ பொல்லாத லேவடி. ஏ பார்த்த உடனே சரா
எங்க பையன் பாடி கட்ட பார்த்த உடனே ரொம்ப தட்டாதடா. பாட்டு பார்த்த உடனே காரோட கையை மேல சொல்லு சொல்லிடா விட.
ஏ சொல்லுங்களா. சரி போடா சொல்றா. ஏ பையா என்ன சொன்னா?
பொல்லாத லேவடிங்களா?
சொல்றா போடா.
சாமி, சாமியா, உன் புள்ள புட்டா சாமி.
ஏம்மா போயிட்டாமா?
சத்தியமா சொல்ற சாமி, அவன் மட்டும் என் புள்ளையா இருந்தா சாமி, அவன் கழுத்து மேல காலை வச்சு ஒரே
ஏ இருந்தா
அவன் என்ன கைது மேல காலை வச்சு மாரி சொல்றான். ஒரு அப்பங்காரன் கேட்டுக்கிறேன். பிஞ்சு சொல்லிடா.
சரா சொல்றா போடா.
சாமி.
ஏம்மா நீ என்ன பச்சை வச்சுங்கிற?
பாம்பு பச்சை தேடு பச்சை பூரா பச்சை லேடி பச்சை சாமி வச்சுக்க சாமி.
லேடிஸ் பச்சை வச்சுங்கிறியாம்மா? துட்டு கொடுக்குறேன், காசு கொடுக்குறேம்மா.
குளி குடுக்க சாமி, துட்டு குடுக்க சாமி.
ஏ
ஓடுது பண்ணல பாடம் ஓட்டுவது சின்ன பொண்ணு, பொண்ணு மேல கண்ணை போடுச்சேன், இந்த பொட்டி மேல காசை போடுச்சேன்.
ஆடியா போடா போடா
என்னடா?
சொல்லுங்க பையா.
இரா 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 இரா.
போடா
ஓடுது பண்ணல பாடம் ஓட்டுவது சின்ன பொண்ணு, பொண்ணு மேல கண்ணை
என்னடா
போடா பையா ஆல்ரெடி
இந்த பொட்டி மேல காசை போடுச்சேன். கும்பகோணத்தில் கும்மாளம் ஓடுது, குருவி கரும்பையில் வேடிக்கை பார்க்குது. ஓடுது பண்ணல பாடம் ஓட்டுவது.
நெல்லுத்தாங்கடானா? வாடா போடா.
என்னடா
அங்க நல்லா தயங்குற பிஞ்சு விடாசுகோ மாரியா.
சாரா. ஏய்
சாமியா, நான் மலைக்கு போன சாமி, கூலி கொடு சாமி.
நடி. ஏய், உனக்கு காசு தரேன், ஒரு பக்கம் வந்து.
சார் தான்
என்ன ஒண்ணும் வச்சு கூடாது.
என்னடா பையா? ஏ என்னதா?
போய் காய்ச்சி குத்துறாப்பா, போய் காய்ச்சி குத்துறாப்பா.
ஏ யாரா நீ காசு வச்சுக்கிட்டா நான் பச்சு குத்திங்கன்னா என்கிட்ட காசு கிடையாதுடா.
காய்ச்சி இல்லையா?
இல்லடா.
அட தேவையா பையா, நீ வச்ச நான் குத்திக்கிறேன், எனக்கு கிடையாதுடா.
என்னடா என்னடா
அதோட மணியார பேசிட்டோம்.
ஆமா ஆமா.
ம் ம் ம்
என் பையா நான் வந்து நாட்டாரு பெரிய மனுஷன், நாளை பின்ன குறை பொண்ணு காசு கொடுத்து வச்சுனா நாலு பேர் என்ன காரியம் வாங்க.
ம் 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 ம்
அதனால நீ சின்ன பையனை நைஸா கடன் சொல்லிட்டு வந்துடுறியா? நான் போட்டா ஏம்மா என் புள்ள கிடக்குற காசு கொடுத்துக்கிறேன் பாரு, வாங்கிக்கம்மா.
சாமி சரிதான் சாமி.
உன் நோட்டா நான் சில்லற மாதிரி தரேன்.
சாமியா பச்சை குத்துற கூலி கொடு சாமி.
ஆ காசு இல்லை,
காசே.
காசு இல்லை, நம்ம கழிஞ்சு பாக்குறோம்.
ஏன் சாமி ஒரு குறத்துக்கு கூலி கொடுக்க சாமி? கூலி கொடு பசங்களுக்கு துணினா சாமி, துணி சாமி.
ஏன் தவப்புனா நீ என் முகத்தை
ஏன் சாமி? ஏன் சாமி ஒரு குறத்துக்கு கூலி கொடுக்க வைக்கல சாமி?
நான் ஆமா.
கூலி கூட பசங்களுக்கு என்ன சாமி மானாஜமா கொடு.
ஏ வண்ணாண்டி, ஏ நம்ம வண்ணாண்டி, ஏ நம்ம வண்ணாண்டி.
போனால் போகட்டும் பூமியில் உன்னை போல் உண்டாத்தினி யாரடா, போனால் போகட்டும்.
நைனா புடி சோத்துக்கு பொட்டி அமுக்குற பையன் அவன்,
என்னடா பையா சோத்துக்கு பையன்ப்பா,
தட்டு சோத்துக்கு தாளம் போடுற பையன் அவன்.
கூத்து சோத்து கூத்தாடுற பசங்க நம்ப
நைனா எல்பமா பாச்சா இல்ல?
போட்டானா?
போனால் போகட்டும் போடா, உனக்கு மானமாயிருந்தால் உங்க கொண்டாந்து கூட. நைனா இங்க வாங்க, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னடா பையா என்னடா வந்தா?
குறை பொண்ணு வந்தா பச்சை குத்து சொன்னா அப்புறம் சொன்னா
ஆமா நல்லா குறி சொல்லுன்னு சொன்னா. என்னடா பையா அந்த முருகனை
எத்த ஐயா யார் தெளிக்கிறாங்க? எத்தனை அழுகா தேங்காலும் கறி போறது கிடையாது.
கை போறது கிடையாது.
ஏன்னா இந்த குறை பண்ண நம்ம ஐயா விட்டு போய் பாயை விட்டு காய கிளாரி
கூட்டு கிளாரி உள்ள எத்தனை பல்லுக்கு பாத்துருவோம்.
சாமியா பச்சை குத்துற கூலி கொடு சாமி.
காசு வாங்கி தரோம், நீ பச்சை குத்து அப்புறம்.
சாமி நான் பச்சை குத்துவேன், நான் நல்லா குறி சொல்லுவேன் சாமி.
சரி
ஓ
குருவி சொல்லியா கொக்கு சொல்லியா?
அவன் மூஞ்ச பாரா, வருங்காலம் நிகழ்காலம் நீங்க போங்காலம்.
என்ன வேணா நம்மள போனாலும்
என்னடா அட யாரு அவன் போகின்ற காலம்டா.
ஏமா எங்க மகாராஜ் வரியா?
சாமி. ஆ சாமியா வரசக்கீது சாமி.
நைனா கீதுன்றா மகாராஜ் வாடி
அவ குறப்ப சாரப்ப சாப்பிட்டு விடுறான்.
சாமி அங்க வந்தா சாமி போட்டு கஞ்சி கொடுக்கு சாமி, கட்டிக்கு துணி கொடுக்கு சாமி.
காசு வவுத்துக்கு காசு கொடுப்போம், கட்டிக்கிறது காசு கொடுப்போம்.
அட யாரு அவன் செலவுக்கு காசும் பௌத்துக்கு கஞ்சுண்டா.
அப்படி தெரியாது தேவையா பையன்.
இந்தாங்க சாமி. போற சாமி, போற சாமி.
என்னடா பையா காலுக்கு அடியே குறை பண்ண என் உள்ள காலகட்சம் என்ன பண்ற மாதிரி அடியா.
சாமி இனி ஏது கட்ட அப்ப சாமி மான கட்ட போல சாமி.
என்னம்மா
எல்லாம் கீழே குனிஞ்சு பாருங்க சாமி.
பையா டேய் தொக்கிதானே டேய்.
நைனா செவிலி மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறான்.
என்னடா பையா யாரா போய் சார்
செவிலிடுறா மறுபடியும் என் பின்னாலே வா.
சார் தான் சாமி.
போடா போடா போடா.
சாமி எனக்கு பயமாக்கு சாமி.
மா எங்க ஐயா ரெண்டு மூஞ்சி மீஞ்சி பார்த்தாக்கா.
மீஞ்சி பேஞ்சி திமிரு மாடையா.
சாமி இது வாமுடி சாமி, அது செம்முடி சாமி.
இது வாமுனி, அது செம்முனி. நான் ரெண்டு பேரும் நாய் குட்டிங்க.
அதே
வேற படிங்க.
சாமி.
ஏய் குரத்தி, உனக்கு என்ன தெரியும்?
சாமி நான் நல்லா குறி சொல்லு சாமி. நான் சொல்லு சாமி. மலையாள பகவதி ஜக்கம் வந்து என் மேல வந்து இறங்கிடுவா சாமி.
அவன் என்ன உயிரை ஓடுதே சக்காத்தியா?
என் குலதெய்வ சாமி அவ.
ஓ சரி சரி இந்தாமா.
ஏய் குரத்தி,
சொல்றது கேட்கவே.
சாமி நல்லா கை நட்டுக்கு சாமி.
சாமி வருமா?
தந்தீனா தின தந்தீனா தின தந்தீனா தினா தின தந்தீனா தினா தினா தின தந்தீனா தின தந்தீனா தினா. சாமி கொச்சி மலை கொடக்கு மலை எங்களதே நாடு, அது எங்களதே நாடு. அந்த குமரே
குமரேசன் எங்களின் ஜென்ம பகைவனவன்.
சாமி, அந்த குமரேசன் சாமி அவன் மலை பார்த்து சின்ன குடுத்த சாமிய.
ஏங்க அந்த முருமையில முருமையா, அந்த முருமையா அந்த அவன் எதிராளி.
என்ன எந்த முருகன் பையன்? மடையா கோமனாண்டி.
அவன் மலை பார்த்தா இவ கூட சொல்லுது. சரி பாப்போம்.
சாமி கொச்சி மலை கொடக்கு மலை எங்களதே நாடு, அது எங்களதே நாடு.
மேலே குதிச்சு இல்லாம ஆஃப் பண்ண போகுது. அப்படியே வர்ற ஒரே அமுக்கு
அந்த குமரேசன் வாழும் மலை எங்களது நாடு.
வரும் மேலே குதிக்கும் போது ஏறி போயிட்டு வர.
பாம்பா? பாம்பு இல்ல, உண்மையான பாம்புடா.
பாம்பாட பாம்பாட உண்மையான.
வாழுமலை எங்க?
சாமி பச்சை மலை பவள மலை எங்களதே நாடு, அது எங்களதே நாடு. அந்த பரமேசன்
பரமேசன் எங்களின் பரம பகைவனவன்.
ஐயோ சாமி, அந்த ஈசல சாமி, ஈச மலை பார்த்து சின்ன குடுத்த சாமியா.
ஏங்க அந்த ஈஸ்வரன் ஈஸ்வரன் ஐயா நாங்க மலை பத்தி குடிசை வழக்குது.
என்ன ஈஸ்வரனா இல்ல அம்மாங்கோல் தானா? சிவன்.
சரி பாப்போம்.
சாமி ஒரு வழக்கங்கீரமணி எங்க ஆதிபத்தன சோதி எங்க அம்மா அம்மாவ ராணி பாடக்கு மேலே ஒதிய மரம் சாலை விளையாட பொன் பிறந்தோம் தேவ கண்ணி நாடு.
எங்க அம்மா அம்மா
சாமி நாரதரின் சொல்ல கேட்டு நாடி தவும் செய்து, நீங்க நாடி தவும் செய்து நலமாக பகவானிடத்தில் வரத்தை தானே பெற்று.
சபாஷ். ஏய், நாரதன் உரைத்ததும் அந்த வார்த்தையின் பிரகாரம் பகவதியிடம் வரமதை பெற்றதும் உரைக்கிறாளே, இவளுக்கு எப்படி தெரியும்?
ஐயா ஆமா ஐயா ஏய் உன்னோட தெரியும்.
ஐயா சாமி நான் சொல்ல சாமி, எங்க ஆத்தா மலையாள போது ஜக்கம் வந்து இறங்கிட்டா சாமி.
உமா வந்தாளா? அப்புறம் சொல்லி பாப்போம்.
சாமி திருவடக்கங்கீரமணி ஆதிபத்திய சோதி எங்க அம்மா ராணி முப்பாளுக்கு மேல ஒதிய மரம் சால மலையாள பொன் பொருந்தோம் தேவ கண்ணினாதே.
எங்க அம்மா ராணி பாலுக்கு மேல ஓதிய மரம் சால விளையாட
சாமி மலையாள பகவதிடத்தில் வரத்தை தானே பெற்றீர், வரத்தை தானே பெற்றீர், வரம் பெற்ற வல்லமையா சிறையில் தானே அடைத்தீர்.
டேய், மலையாள பகவதியிடம் வரமதை பெற்றதும் பெற்ற வரத்தின் மகிமையினால் பகவதி பாதாள சிறையில் அடைத்து உரைக்கிறாள் என்றார்.
ஐயா ஆமா
அந்த கோமனோண்டி முருகன் எங்க இருக்கிறான் என்று.
சொல்லுவா சொல்லி பாப்போம்.
சாமி ஆதிசிவனத்திலே ஜோதியாக உதித்தேன், ஜோதியாக உதித்தேன், ஜோதியாக உதித்த அந்த சுந்தரனை தேடி
அதான்
சாமி அந்த மலமலக்குத சாமி ஆதிசிவன் அவங்க சின்ன பையன் முருகனை நீங்க தேடுறீங்க சாமி.
அதான்
ஐயா தேவர் அழகு சொல்லிட்டா.
ஆமா, என்னடா சொல்ல போறா?
உன் முருகு சின்னையா முருகு இருக்கு சொல்ல போறா. அப்படியே அவனை கோயா வேலையா அவனுக்கு
நம்ம கோயமுங்கிற பசங்களா நம்ம அந்த முருகனா ஒரே அமுகு.
அவனை போய் அவனுக்கு சொல்லி பாப்போம்.
சாமி ஐயோ சாமி நான் குறி சொல்ல மாட்டேன் சாமி, நான் மலைக்கு போய் போச்சுக்கிறேன் சாமி. என்ன விட்டுருங்க
என்னிடத்தில் குறி உரைக்கவில்லை என்றால் இந்த கோட்டையின் வாயற்படி தாண்ட முடியாது.
சாமி. சாமி சாமி நான் குறி சொன்ன சாமி, ஆனா உங்க ரேக சிம்ம ரேக சாமி, அப்படியே குறி சொல்லும்போது சரி சரி பாயுதுங்க சாமியோ.
சிம்மராக சிரிப்பாய்தா பிச்சு விட உங்க அவனை. அப்புறம் சொல்லல அப்புறம் என்ன அப்புறம் சொல்லு.
சாமி சரிதான் சாமி. சாமி நல்லா கை நீட்டுங்க சாமி. பச்சை குத்தி குறி சொல்லுவோம் ஏழோளங்கடி ஏழோம் ஏழோளங்கடி ஏழோம் பரம்பரையா குலத்தி நாங்க ஏழோளங்கடி ஏழோம்.
பேசு என்ன?
உச்சி மலை தாண்டி இங்கே குமரி மலை அம்மே, குமரி மலை அம்மே, கொடியோடு வந்த சாதி நாங்களடி அம்மே. பச்சை மலை தாண்டி இங்கு பரங்கி மலை அம்மே, பரங்கி மலை அம்மே, படையோடு வந்த சாதி நாங்களடி அம்மே. தவறெல்லாம் சிறை பிடித்த சரி சொல்வேன்.